Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு பன்னெண்டரை ஏக்கர் தென்னந்தோப்பு வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு கிணறு ஒரு போரோட ரெண்டு அஞ்சு ஹெச்பி சர்வீஸோடவே நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமி பார்த்தீங்க அப்படின்னா ஜிலேபி நாயக்கன்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தமாக பன்னெண்டரை ஏக்கர் பூமிங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஏக்கர் கன்று மரம், ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா மாமரம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இபி லைன் கிராசிங் வந்துட்டு இருக்குது இந்த பூமிக்குள்ளே. அந்த இபி லைன் கிராசிங் கீழே ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு மாமரம் வச்சுருக்கிறாங்க. ஒரு ஆறரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா டிஜே மரம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது வந்துட்டு ஒரு எழுபத்தி அஞ்சு சதவீத மரம் வந்துட்டு பாலை தள்ளி இருக்குங்க. பாக்கி இருக்கிறது எல்லாமே பாலை தள்ளுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. அது போக ஒரு அஞ்சு ஏக்கர் வந்துட்டு நாட்டு மரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பத்து வயசில் இருக்கிற மாதிரியே அந்த எல்லா மரமுமே இருக்குதுங்க. ஒரு சூப்பரான காப்போடவே அந்த அஞ்சு ஏக்கர் மரமே இருக்குதுங்க. ஒவ்வொரு மரத்தையும் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு நல்ல காப்போடு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீர் பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அதில் ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா எண்பது அடி ஆழத்தில் இருக்குது. இன்னி ஒரு கிணறு வந்துட்டு இப்போ தான் வெட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம் தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு போயிருக்கோம். இன்னும் வேலை வந்துட்டு இன்னும் முடியலைங்க. இப்போ தான் ஆரம்பித்து கொஞ்சம் வெட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அந்த போர் வந்துட்டு இப்போ ஓட்டல, கிணத்துல இருக்கிற தண்ணி போதுமான அளவுக்கு இருக்கிறனால அந்த போர் வந்துட்டு தற்சமயத்துக்கு வந்துட்டு ஓட்டாமல் இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்வீஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. அஞ்சு ஹெச்பியில் வந்துட்டு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா P A P பாசனமும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. ஒரு சூப்பரான காப்போட ஒரு நல்ல முறைக்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதாவது இந்த பூமிக்குள்ளே தண்ணி பாய்க்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கேட் வால் தான் எல்லாமே செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பூமி ஃபுல்லாகவே பன்னெண்டரை ஏக்கருக்குமே ஆட்டோமேட்டிக் கேட் வால் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பூமி சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. அதுக்கடுத்து இன்னொரு ஆப்ஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமி ரெண்டாக பிரித்து வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி வாங்குறப்ப அந்த ஆறரை ஏக்கர் டிஜே மரம் தனியாகவும் இந்த அஞ்சு ஏக்கர் கூட சேர்ந்த மாதிரி வர்ற மாமரம் அந்த இது கூட சேர்ந்து தனியாகவும் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த ஆறரை ஏக்கர் டிஜே மரம் நீங்கள் வாங்குறப்ப ஒரே ஒரு போரும் ஒரு சர்வீஸும் அது கூட வந்துருங்க. கூடவே அந்த லேபர் ஹவுஸும் அது கூட வந்துருங்க. இந்த அஞ்சு ஏக்கர் நாட்டு மரத்து கூட சேர்ந்த மாதிரி வர்ற மாமரத்தோடு சேர்த்து நீங்கள் வாங்குறப்ப ரெண்டு கிணறும் ஒரு சர்வீஸும் வந்துட்டு நமக்கு தனியாக வந்துருங்க.
இந்த ஒரு ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் ஒன்றா வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு பிட்டாக பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. நன்றி.